மக்களே வணக்கம், நான் ஹரி. கேரளான்னு சொன்னாலே போதும், ரொம்ப அழகான மலைகள், நீர்வீழ்ச்சிகள், கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்க மாதிரியான நிறைய இடங்கள் இருக்கிறதா வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அட் the same time அங்கே தான் வந்து நிறைய புது புது வகையான நோய்களும் வந்து உருவாகிட்டே வந்திருக்கு. அந்த லிஸ்ட்டில் தான் இப்போ ரீசெண்டாக வந்து மூளையை தின்னும் அமீபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் வந்து பரவிக்கிட்டு வந்திருக்கு. அது வந்து மேக்ஸிமம் அது வந்து குழந்தைகளை தான் வந்து அட்டாக் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. அதனால் இது வரைக்கும் 3 குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்கிறதாகவும் இன்னும் நிறைய குழந்தைகள் வந்து ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த நோயை பற்றி தான் வந்து ஒரு ஃபுல் டீட்டெயில்டாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம DVM EARNING YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் பட்டனை தட்டி ஆள்னு வந்து கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த நோயை பற்றி வந்து டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செபாலிட்டிஸ் அப்படின்ற ஒரு மூளையை தாக்கக்கூடிய அமீபாவால் தான் வந்து இந்த நோய் வந்து பரவத்தான் வந்து சொல்கிறாங்க. நம்ம மூச்சு விடக்குள்ள மூக்கின் வழியாக வந்து இந்த அமீபா வந்து டேரெக்டாக வந்து மூளையை போயிட்டு வந்து அட்டாக் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. அதாவது மூளையில் இருக்கக்கூடிய திசுக்களை இது போயிட்டு அட்டாக் பண்ணுறது மூலயமா அந்த திசுக்கள்லாம் வந்து வீக்கம் அடையுது. இப்போ எப்படி நம்ம உடம்புல வந்து எங்கேயாவது எறும்பு கடிச்சிது அப்படின்னா அந்த பகுதி வந்து வீங்குது. அந்த மாதிரி இது போயிட்டு வந்து மூளையோடைய திசுக்களை அட்டாக் பண்ணக்குள்ள அந்த திசுக்கள் இருக்கக்கூடிய பகுதி வந்து அப்படியே வந்து வீங்குது. அது வீங்கிறதுனால மூளையில் வந்து நிறைய சென்சிட்டிவான நரம்புகள்லாம் வந்து நிறையா வந்து இருக்குது. ஸோ அந்த நரம்புகள் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகி அதில் வந்து பிளட் ஃப்ளோ வந்து கட் ஆகுது. அதனால் நம்மளுடைய பார்ட்ஸு, உடம்புல இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எதுவுமே வந்து வேலை செய்யாமல் உடனே அவங்க வந்து இறந்து போயிடுறதா வந்து சொல்கிறாங்க. இந்த அமீபாவுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளுக்கு நாள் பல மடங்கு வந்து வளர்ந்துக்கிட்டே வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒன்ஸ் அது வந்து உள்ளே நம்மளுடைய உடம்புள்ள போயிடுச்சு அப்படின்னா அதோடைய வளர்ச்சி வந்து பல மடங்கு வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த நோய் வந்து உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா மேக்ஸிமம் வந்து 15 நாளுக்குள்ளே வந்து இறந்து போயிடுறதாவும் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது இது வந்து ஒரு தொற்றா நோய் தான். ஸோ அதனால் இது வந்து பெரிதளவில் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் சைடில் வந்து சொல்லிட்டாங்க. அதாவது இப்போ கோவிட், அதாவது கொரோனா வைரஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொற்றக்கூடிய நோய், ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து பரவக்கூடிய நோய். ஆனால் இந்த மூளை தின்னும் அமீபா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. ஸோ ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தர்கிட்ட இது வந்து பரவாது. ஸோ அதனால் இது வந்து பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சரி, இந்த கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் சேஃபாக இருங்க, குழந்தைகள்லாம் கொஞ்சம் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இது வந்து குழந்தைக்கு மட்டும்தான் இது வந்து அட்டாக் ஆகுதான்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. பெரியவங்களுக்கும் இதில் வந்து பாதிப்படைகிறாங்க. ஆனால் பெரியவங்க வந்து அந்த அளவுக்கு, அதாவது பலியாகிற அளவுக்கு அது வந்து போகலை. ஸோ குழந்தைகள் தான் வந்து சீக்கிரமாக இதில் வந்து இறந்து போயிடுறதா வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த நோய் வந்து எப்படி பரவுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் வந்து வெப்பமான நல்ல தண்ணி இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து இந்த நோய், அந்த அமீபா வந்து உருவாகிறதா வந்து சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏரி, குளங்கள், அடுத்தது ஸ்விம்மிங் பூல், அடுத்து எங்கெங்கெல்லாம் தண்ணி வந்து தேங்கி நிற்கிதோ, அதாவது வந்து ஃப்ளோ ஆகாமல் ஒரே இடத்துல தண்ணி வந்து தேங்கி நிற்கிதோ அங்கெல்லாம் வந்து பகல் டைமில் வெயில் வந்து அதிகமாக அடிக்கக்குள்ளே அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து ஹீட் ஆகுது. அப்படி ஹீட் ஆகக்குள்ளே அந்த அமீபா வந்து ரொம்ப வந்து அதிகமாக வந்து வளருது.
ஸோ அந்த இடத்துல போயிட்டு மக்கள்லாம் வந்து குளிக்கக்குள்ள அவங்களுக்கு வந்து தண்ணிக்குள்ளேருந்து மூச்சு விடுவாங்க இல்லைங்களா, அந்த டைமில் வந்து அவங்க மூக்கு வழியாக வந்து டேரெக்டாக போயிட்டு வந்து மூளையை வந்து அட்டாக் பண்ணுது. ஸோ அதனால் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து அந்த இடத்துலலாம் போயிட்டு வந்து குளிக்காதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது இந்த குழந்தைகள், சிறுவர்கள், அதாவது ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்க அது அந்த பசங்களை எல்லாத்தையும் வந்து அந்த தண்ணியில் வந்து குளிக்க வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இது வந்து மேக்ஸிமம் இது வந்து கிராம சைடில் இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸுக்கு தான் இது வந்து அதிகமாக வந்து பரவத்தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் வந்து இந்த ஏரி குளங்கள்லாம் போயிட்டு அதிகமாக வந்து குளிப்பாங்க. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து தவிர்த்துக்க சொல்லி கவர்மெண்ட் சைடில் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த நோய் வந்துடுச்சு அப்படின்னா அது எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம், அதாவது அதோடைய அறிகுறிகள்லாம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக இருக்கக்கூடிய தலைவலி, வாந்தி, காய்ச்சல், இது 3 தான். ஸோ இது 3 வந்தாலே எல்லாருமே இது வந்து நார்மலாக இது வந்து வரக்கூடியது தானே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு பொட்டி கடையில் இல்லை ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒரு மாத்திரையை வாங்கி வந்து போட்டுருவாங்க. ஸோ அப்படி மாத்திரை போட்டு ஒரு நாள் அது சரியாயிடுச்சு அப்படின்னா விட்டுருங்க. இல்லை சரியாகலை, 2 நாள் 3 நாள் கண்டினியூ ஆகுது அப்படின்னா உடனே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இதை வந்து காமிங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய அந்த அமீபாவுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கிறதுனால உடனே வந்து உயிரிழப்பு வந்து ஏற்படுறது தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த நோய் வந்து இன்னும் தமிழ்நாட்டுக்கு இன்னும் யாருக்கும் வந்து வந்ததா இன்னும் ஒரு நியூஸ் கூட இன்னும் வரல. இருந்தாலும் இப்படி தான் வந்து கோவிட் டைம்லேயே வந்து சொன்னாங்க, தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனாலும் இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போவே வந்து எல்லாத்துக்கும் இதை வந்து ஒரு ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.